கடந்த ஜூன் 5ஆம் திகதி 2 அமெரிக்க விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஒரு சோதனை பயணத்திற்காக சென்றபோது சில நாட்களில் பூமிக்கு திரும்பி விடுவோம் என்ற எதிர்பார்ப்பில் தான் சென்றார்கள். ஆனால் விடயங்கள் திட்டமிட்டபடி நடக்கவில்லை. 2 மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் Sunita Williams, பாரி புட்ச் வில்மோர் இருவரும் இன்னும் பூமிக்கு திரும்பாமல் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருக்கிறார்கள். இந்த இருவரும் எதிர்வரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை கூட விண்வெளியில் கழிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். போயிங் ஸ்டார்லைன் விண்கலத்தை சோதனை செய்ய 61 வயதான வில்மோர் மற்றும் 58 வயதான Sunita Williams சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றிருந்தார்கள். இது புதிய விண்கலத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு முன்னதாக ஒரு குழுவை அதில் அனுப்பி மேற்கொள்ளப்பட்ட சோதனை பயணம். இது ஸ்டார்லைன் விண்கலங்களை எதிர்காலத்திலே தொடர்ந்தும் பயன்படுத்தும் நோக்கில் அதன் செயல்திறன் ஆய்வு செய்ய வடிவமைக்கப்பட்ட ஒரு சோதனை விண்கலம். இருப்பினும் அது தனது பயணத்தை தொடங்கிய போது சிக்கல்கள் வெளியிடப்பட்டன. அதன் உந்துவிசை அமைப்பில் கசிவுகள் இருப்பது கண்டறியப்பட்டது மற்றும் அதன் சில தரஸ்டர்கள் செயலிழந்தன. அவர்கள் விண்வெளி நிலையத்திற்கு பத்திரமாக சென்று விட்டார்கள் என்றாலும் கூட அதே ஸ்டார்லைன் விண்கலத்தில் பூமிக்கு திரும்புவது பாதுகாப்பானதாக கருதப்படாததால் ஒரு மாற்று விண்கலம் தேவைப்படும். ஸ்டார்லைன் விண்கலம் மூலமாக புட்ச் மற்றும் சுனிதாவை பூமிக்கு அழைத்து வருவதே தமது பிரதான நோக்கம் என்று நாசாவின் வணிக குழு திட்டத்தின் மேலாளர் ஸ்டீவ் ஸ்டிச் கூறியிருக்கிறார். இருப்பினும் எங்களுக்கு இருக்கின்ற மாற்று வழிகளை உறுதிப்படுத்திக் கொள்ள தேவையான திட்டம் இல்லை, நாங்கள் திட்டம் இட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் பரிசீலிக்கப்படும் ஒரு சாத்தியமான வழி என்னவென்றால், நாசா செப்டம்பர் மாதத்தில் ஒரு விண்வெளி திட்டத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறது. அப்போது அந்த திட்டத்தின் ஓர் அங்கமாகவே இந்த 2 விண்வெளி வீரர்களையும் அந்த திட்டத்தின் பணிகள் முடிந்த பிறகு அதன் விண்கலத்தில் பிப்ரவரி 2025ஆம் ஆண்டு பூமிக்கு திரும்பி கொண்டு வருவது. இது செப்டம்பர் மாத விண்வெளி பயணத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் விண்கலம் பயன்படுத்தப்பட உள்ளது. இந்த விண்கலத்தில் 4 பேர் இருக்க வேண்டும் என்பது ஆரம்ப திட்டம். ஆனால் தேவைப்பட்டால் அந்த 4இல் இருவரை குறைத்துவிட்டு 2 இருக்கைகளை காலியாக வைக்கலாம். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 8 நாட்கள் பயணத்திற்காக சென்ற சுனிதா மற்றும் புட்ச் இப்போது 8 மாதங்களுக்கு மேல் அங்கே தங்கியிருக்க வேண்டும் என்பதே இதன் அர்த்தம் என்று கூறப்படுகிறது. க்ரூ டிராகன் பயன்படுத்தப்பட்டால் ஸ்டார்லைன் விண்கலம் எந்த குழுவினரும் இல்லாமல் கணனி கட்டுப்பாட்டின் கீழ் பூமிக்கு திரும்பும். இறுதி முடிவு எடுக்க ஒரு வாரம் அல்லது அதற்கு மேல் ஆகலாம் என நாசா அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நாசாவின் விண்வெளி இயக்க இயக்குனர் கென் போவர்ஷாக்ஸ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த சில வாரங்களாக நடந்த விடயங்களை வைத்து பார்க்கும்போது விண்வெளி வீரர்கள் இல்லாமல் ஸ்டார்லைன் பூமிக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என தெரிவிக்கின்றனர் விண்வெளி அதிகாரிகள். அதனால் தான் நாங்கள் அதை கையாள முடியும் என்பதை உறுதிப்படுத்த இந்த வழிவகை குறித்து ஆய்வு செய்து வருகிறோம் என்று கூறினார்கள். விண்வெளி வீரர்களை ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தை பயன்படுத்தி அழைத்து வருவது போயிங் நிறுவனத்திற்கு ஒரு பலத்த அடியாக இருக்கும். அந்த நிறுவனம் பல ஆண்டுகளாக ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் அதன் அனுபவம் வாய்ந்த க்ரூ டிராகன் விண்கலத்துடன் போட்டியிட தொடர்ந்து முயன்று வருகிறது. இந்த வார தொடக்கத்தில் 2 விண்வெளி வீரர்களுக்கான கூடுதல் ஆடைகள் உட்பட சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு அதிகமான உணவு மற்றும் பொருட்களை வழங்க நாசா ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டை பயன்படுத்தியிருக்கிறது. கடந்த மாதம் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் காணொலி அழைப்பு மூலம் பேசிய Sunita Williams மற்றும் புட்ச் வில்மோர் பூமிக்கு திரும்புவது குறித்து நம்பிக்கையுடன் இருப்பதாகவும் ஸ்டார்லைன் செயல்திறன் உண்மையில் அபாரமானது என்றும் கூறியிருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற அமெரிக்க கடற்படை ஹெலிகாப்டர் பைலட்டான சுனிதா வில்லியம் மூன்றாவது முறையாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றிருக்கிறார். புட்ச் வில்மோர் ஒரு முன்னாள் போர் ஜெட் விமானியாவார். அவர் இதற்கு முன்பு 2 முறை விண்வெளிக்கு சென்றிருக்கிறார். நாங்கள் இங்கிருக்கும் குழுவினருடன் ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகிறோம், நிறைய பணிகள் உள்ளன என்று வில்லியம்ஸ் சமீபத்தில் காணொலியில் சந்தித்த போது செய்தியாளர்களிடம் கூறியிருந்தார். வீட்டிற்கு திரும்பி வர வேண்டும் என்ற உணர்வு உள்ளது. அதே நேரத்தில் இங்கு இவ்வாறு சுற்றி மிதப்பது நன்றாக இருக்கிறது. விண்வெளியில் இருப்பது மற்றும் இங்கிருக்கும் சர்வதேச விண்வெளி நிலைய குழுக்களுடன் இணைந்து பணியாற்றுவது மகிழ்ச்சியாக உள்ளது என்று அவர் கூறியிருக்கிறார். இந்த ஸ்டார்லைன் சோதனை வெற்றி பெற்றால் நாசாவின் எதிர்கால திட்டங்களில் ஸ்டார்லைன் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் என போயிங் நிறுவனம் நம்பியது. ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ டிராகன் 2020 முதல் நாசாவின் பணிகளுக்காக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்ட நேரத்தை விட அதிக நேரத்தை விண்வெளி வீரர்கள் செலவழிப்பார்கள் என்றாலும் கூட இதற்கு முன்பும் சில விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் அதிக நாட்களை செலவிட்டிருக்கிறார்கள். கடந்த 1990களின் மத்தியில் ரஷ்யாவின் வலேரி பாலியாகோவிர் விண்வெளி நிலையத்தில் 437 நாட்கள் தங்கியிருந்தார்கள். பிராங்க் ரூபியோ என்ற அமெரிக்க விண்வெளி வீரர் 371 நாட்களுக்கு பிறகு கடந்த ஆண்டு பூமிக்கு திரும்பியிருக்கிறார். இதுவே அதிகபட்சமாக ஒரு அமெரிக்கர் விண்வெளியில் இருந்த காலமாகும். நேர்காணல்களிலும் திட்டம் தொடர்பாக விளக்கும் போது சுனிதா வில்லியம் மற்றும் புட்ச் உற்சாகமாகவே காணப்படுகிறார்கள். கூடுதலாக 2 வாரங்கள் விண்வெளியில் செலவழிப்பது குறித்து எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று Sunita Williams கடந்த மாதம் தெரிவித்திருந்தார். தற்போதைய சூழலில் இது மேலும் பல வாரங்கள், ஏன் மாதங்கள் கூட இருவரும் விண்வெளியில் செலவழிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.